ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினா சட்னி அது நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு நம்ம சாப்பிட்லாம். இது அம்மியில் அரைச்சி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லி புதினா சட்னி செய்ய போகிறோம். அதுவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மண் சட்டியில் வதக்கி அம்மியில் அரைச்சி இன்றைக்கி நம்ம வந்து புதினா சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு இப்போ நம்ம பார்த்துருவோம். கொத்தமல்லி புதினா சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஒரு கட்டு, புதினா ஒரு கட்டு, 2 தக்காளி, ஒரு எலுமிச்சை அளவு புளி, ஒரு 20 வெங்காயம், ஒரு 4 வரமிளகாய். இதோடையே சேர்த்து உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு 3 இனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள், 10 மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதில் நமக்கு ஸ்பெஷலானது என்னென்னா மண்பானை. இந்த மண்பானையில தான் நம்ம வதக்கிட்டு அம்மியில் அரைச்சி நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். மண் சட்டியில் என்றைக்கும் சமைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை வந்து நம்ம ஊற்றிக்கணும். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். ஆயில் நம்ம இப்போ ஊற்றிக்க போகிறோம். ஊற்றிட்டு இதை அப்படியே கொஞ்சம் இப்படி இது பண்ணி வைங்க. ஏன்னா என்றைக்கும் வெறும் சட்டியை வந்து பார்த்திங்கன்னா சமைக்கும்போது வைக்கக்கூடாது. ஒன்ஸ் நீங்கள் எண்ணெயை ஊற்றிட்டு தான் அடுப்பே பற்ற வைக்க ஆரம்பிக்கணும். இது வந்து நம்ம மண் சட்டியில் சமைக்கிறதுனால எண்ணெய் கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் எண்ணெய் கொதிச்சுட்டா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப்பே ஆகாது, அவ்வளோ ஃபயர் வந்துகிட்டே இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கனாலும் அந்த ஹீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெய் வச்சு என்ன சமைச்சிட்டு இருக்கீங்களோ, ஒன்ஸ் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கனாலும் நீங்கள் என்ன சமைச்சிட்டு இருக்கீங்களோ அந்த இன்க்ரீடியன்ஸ் அப்படியே கொதிச்சுட்டு தான் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பானையோட ஸ்பெஷல். நான் உங்களுக்கு பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். முதல்ல வந்து சீரகத்தை சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் ஹீட் ஆச்சுன்னா அந்த சீரகம் பொரிஞ்சு வரதை நம்மளால் பார்க்க முடியும். அது பாருங்கள், லைட்டாக அப்படியே பொரிஞ்சு வரும். அடுப்பில் பானை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ சீரகம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். சீரகம் பொரிஞ்சு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த 10 மிளகை நம்ம சேர்த்துக்க போகிறோம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக நம்ம சேர்த்து வதக்க போகிறோம். இப்போ மிளகாவும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து வதக்க போகிறோம். இப்போ லைட்டாக மெதுவாக வந்து பார்த்திங்கன்னா கிளறி விடுங்க. இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறோம். கல்லுப்பு தான் நான் சேர்த்துக்கிறேன்.
நான் தூளுப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வாங்க மாட்டேன். கல்லுப்பு வாங்கி அதை அரைச்சி ஒரு பாக்ஸில் வச்சுப்பேன். அதை தான் நான் எப்பயும் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா தூளுப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல் கலக்கிறாங்க. நீங்கள் கல்லுப்பாக வாங்கி அரைச்சி அதை யூஸ் பண்ணுங்கள். சீரியஸ்லி அது சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. வெங்காயம் பொன்னிறமாக கொஞ்சம் வரும், ஐ மீன் கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதத்தில் வரும். அப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மண்பானை யூஸ் பண்ணும்போது இது மாதிரி மரக்கரண்டி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டீல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி ஏதோ தட்டிட்டாவோ அது வந்து பானை வந்து விரிசல் விட்டுரும். பானை என்றைக்கு நம்ம வாஷ் பண்ணும்போது சோப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அரிசி மாவு அல்லது கோதுமை மாவு, ராகி மாவு, இது மாதிரி ஏதாவது ஒரு மாவு ஐட்டம்ஸ் இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் வாஷ் பண்ணுங்கள் கடாய் என்றைக்கும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். இப்போ அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வதங்கட்டும் விடுங்க. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அலசி வச்சுருக்க கொத்தமல்லி ஃபஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். வாஷ் பண்ணி வச்சுருக்க புதினா சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலையும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச எலுமிச்சை அளவுக்கு புளியை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்லேயே செஞ்சது. இதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அம்மியில் வச்சு அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி இப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் உங்களுக்கு உப்பு ஏதாவது கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்பயும் பாருங்கள், அந்த ஹீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அது இன்னும் வதங்கிட்டு தான் இருக்குது. நான் போதும், வாங்க இதை நான் உங்களுக்கு அரைச்சி நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம சட்டியில் வதக்கினது. இது வந்து கொத்தமல்லி புதினா சட்னி. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு நான் அரைச்சிக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி அம்மி நல்லா வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சுடுங்க. நான் வாஷ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம்.
அம்மியில் அரைக்கும் போது ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைங்க. நீங்கள் சாதத்துக்கு இட்லி தோசை எதுக்கு சாப்பிட்டீங்கனாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து மிக்சியில் போட்டுட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இதில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ நம்ம வலிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம டைரெக்டாக இதை வந்து தாளிக்க தேவையில்ல, அப்படியே நீங்கள் சாதத்தில் வச்சு சாப்பிட்லாம். இருங்க, நான் சாதத்தில் வச்சு சாப்பிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாதம் வடித்து வச்சுட்டோம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குது நம்மளோட சட்னி அப்படின்ட்டு. இப்போ சாதம் வந்து நம்ம போட்டுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நல்லா சூடாக இருக்குது, செமையாக இருக்குது. நீங்கள் இட்லி தோசை சாதம் எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். 100% நான் சொல்கிறேன், செமையாக இருக்குது. நான் செஞ்சேன்னு தெரில, உண்மையாகவே நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி அம்மி யூஸ் பண்ணி சட்னியெல்லாம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மண்பானையில் சமைச்சிங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் வந்து நான்ஸ்டிக் தவா அது மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக மண் சட்டியில் சமைக்க பழகிக்கோங்க. அதே மாதிரி அம்மியில் அரைச்சி ஏதாவது ஒரு சட்னி சாப்பிடுங்க. நீங்கள் எப்பயும் சாப்பிட்றத விட அன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவும் சாப்பிடுவீங்க, நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா Abi's Nature சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்ல மறந்துடாதீங்க. Thank you. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.